ஆறாம் பாவாதிபதி ரெண்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுங்கிறது உணவு பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவோம். ஆறுங்கிறது நமக்கு என்னன்னா வயிறு. அப்போ இவங்க சாப்பிட்ற உணவே இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா இந்த உணவு அஜீரண கோளாறு, இந்த நோயாக மாறக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு அதிகமாக சாப்பிடுவாங்க. வயிறு என்ன செய்யும், ஊதிக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த நோயின் காரணம் என்ன இருக்குதுன்னா அவங்களுடைய உணவு முறைகள் அப்படிங்கிறது இருக்கும்.
ஆறாம் அதிபதி ரெண்டுலேயே இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஆறாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் சாப்பிடும்போது அதிக தண்ணி குடிக்கிறது. இந்த ஜீரணம்ன்றதே வாயில் தான் நடக்குது. அப்போ வாயில் உங்கள் எச்சில் உமிழ்நீரோட உணவு கலந்து சாப்பிடும்போது மட்டும்தான் ஜீரணம் முழுக்க நடக்கும். பாதி ஜீரணம் வாயிலன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஜீரணம் போது அவசர அவசரமாக முழுங்கிறது, ஒரு வாய் சாப்பாடு ஒரு வாய் தண்ணின்னு குடிக்கிறது, இது ஜீரணத்தை கெடுக்கும். அதனால் சாப்பிடும்போது உணவு எடுத்துக்கும் போது தண்ணி குடிக்கிறத தவிர்க்கணும்.